ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மிகவும் அபூர்வமான நாள். முருகன் ஆலயத்திற்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள். நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி நிச்சயம், பல கோடி நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். ஆமாங்க, அப்படி ஒரு அற்புதமான நாள் தான் நாளைய நாள். ரொம்பவே அரிதாக நம்மளுக்கு வளர்பிறை சஷ்டியும் கிருத்திகை நட்சத்திரமும் இணையும் அற்புதமான நாள். இது இரண்டும் இணைந்து வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வருவது மிக மிகச் சிறப்பானது. இந்த மாதிரி அபூர்வமான நாட்களில் நாம செய்யக்கூடிய வழிபாடுகள், மந்திர ஜபங்கள், இது எல்லாத்திற்குமே மிகப்பெரிய ஒரு நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று நீங்க இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள். கண்டிப்பாக முருகப்பெருமானின் பரிபூரண அருள் கிடைக்கும். ஆமாங்க, அது என்னங்க ஒரே ஒரு பொருளை மட்டும் வாங்கி கொடுக்க சொல்றீங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே முருகப்பெருமானுக்கு பிடித்த பொருட்களும் உகந்த ஒரு பொருட்களையுமே நாம் செய்யும்போது அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார். இப்போ நம்ம மனுஷங்களையே எடுத்துக்கோங்களேன், நம்மளுக்கு பிடிச்சதை ஏதாவது யாராவது வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம எவ்வளவு சந்தோஷமாக இருப்போம். அதே மாதிரி தாங்க கடவுளும் அவருக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி கொடுக்கும்போது அவர் ஒரு சந்தோஷ மனநிலையில் இருப்பார். அந்த மனநிலையில் இருக்கும்போது நம்மளுடைய தேவைகள், கோரிக்கைகள் என்னவோ அதை முன்வைக்கும்போது முருகப்பெருமான் அதை சீக்கிரமாகவே நடத்தி வைப்பார் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். சரி, இப்போ முருகப்பெருமானுக்கு பிடித்தமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு முருகருக்கு வந்து சிகப்பு நிற வஸ்திரம் வாங்கி கொடுங்கள். ரொம்ப வந்து கம்மியானதான் நான் சொல்கிறேன். ஐயோ வஸ்திரமா, அது ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணணுமே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இதெல்லாம் இரநூறு ரூபாய் முந்நூறு ரூபாயிலிருந்தே நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. உங்களால் எவ்வளவுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ, நிறைய பேர் பட்டுல கூட வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வசதிக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை நீங்கள் வாங்கி கொடுங்க. எப்பவுமே பெருசாக செஞ்சாதான் கடவுள் வந்து நம்மளுக்கு கேட்டதை கொடுப்பார் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு நாம செஞ்சு முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போதுதான் அவரினுடைய முழுமையான பரிபூரணமான அருளை நம்ம பெற முடியும். அதனால உங்களால எவ்வளவு தொகை கொடுத்து வாங்க முடியுமோ அதை வாங்கி முருகன் ஆலயங்களுக்கு கொடுங்கள். சிகப்பு நிற வஸ்திரம், ஏன்னா முருகப்பெருமானுக்கு சிகப்பு நிறம் உகந்த நிறமாகும். அதனால சிகப்பு நிற வஸ்திரத்தை வாங்கி முருகன் ஆலயங்களுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. அதே மாதிரி நாளைய தினம் ஆறு வகையான மலர்கள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னாலும் நீங்க முருகன் ஆலயங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். நம்ம கிருத்திகை நட்சத்திரமும் இதுல இணைந்து வரக்கூடிய காரணத்தினால ஆறு கார்த்திகை பெண்களை ம நினைச்சு நம்ம ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில செய்கிறோம். அதே மாதிரி சடாட்சர மந்திரமான சரவணபவமும் அவருக்கு ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில இருக்கும். ஆறுமுக பெருமானுக்கு ஆறு என்கிற எண்ணிக்கையில் நாம செஞ்சு வழிபாடு செய்யும் போது முருகப்பெருமான் நாம என்ன கேட்டாலும் அதை அப்படியே அளிப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. நாளைக்கு நீங்க முருகன் ஆலயங்களுக்கு உங்களால செல்ல முடியும் அப்படின்னா அபிஷேகங்கள்ல கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா உங்களால என்ன பொருட்கள்லாம் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை கொடுங்கள். செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. சிகப்பு நிற வஸ்திரம் மறந்துடாதீங்க. இந்த சிகப்பு நிற வஸ்திரம் நாளைக்கு முருகன் ஆலயங்களுக்கு வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதிரி அரிதான அபூர்வமான நாட்களில் நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகளுக்கு கூட மிகப்பெரிய ஒரு பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் ஆறுமுக பெருமானுக்கு இந்த சிகப்பு நிற வஸ்திரத்தை வாங்கி கொடுக்க மறக்காதீர்கள். அதே மாதிரி ஆறு வகையான மலர்கள் நான் சொல்லியிருக்கிறேன். என்ன மலர்கள் வேணாலும் இருக்கலாம். செவ்வந்தி, ரோஜா, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, செவ்வரளிப்பூ, இது மாதிரி உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்கிறதோ அந்த பூக்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம். ஆறு வகையான பூக்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை, நாங்கள் என்ன செய்வதுன்னா கிடைக்கிற பூக்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க ஆறு வகையான மலர்களை நீங்கள் வாங்கி கொடுப்பது, வாங்கி நம்மளுக்கு முருகனுக்கு சாற்றி வழிபாடு செய்யும் போது சிறப்பான ஒரு நற்பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வீடுகளில் வந்து வழிபாடு செய்கிறீங்கன்னா எப்படி செய்யணும் அப்படின்னா, கிருத்திகை நட்சத்திரமும் சஷ்டியும் இருக்கிறது. விரதம் இருப்பவர்கள் காலையிலிருந்தே உபவாசமாக இருப்பார்கள். மாலை ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் முருகனுடைய படம் இருக்குது அப்படின்னா அதை முழுவதுமாக சுத்தம் பண்ணி உங்களுக்கு ஆறு வகையான மலர்கள் கிடைத்தால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கிடைக்கக்கூடிய வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபங்கள் நெய் தீபமாக ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. ஏற்றி வச்சுட்டு அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா ஆறு வகையான நெய்வேத்தியங்கள்.
என்னென்னு உங்களுக்கு தெரியுமோ, புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி கலவை சாதங்களாக ஆறு வகையான சாதங்கள் செய்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இல்லை எங்களுக்கு அவ்வளவெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க சர்க்கரை பொங்கல் ஒன்றே போதும். சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வச்சு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி முருகப்பெருமானினுடைய கந்த சஷ்டி கவசம் பாடலாம், வேல்மாறல் பாடலாம். உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை பாராயணம் பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். அதே மாதிரி கண்டிப்பாக நாளைய தினம் முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் முருகன் ஆலயங்களுக்கு சென்று நாம் வழிபட்டு வருவது சிறப்பான ஒரு பலனை தரக்கூடியது. அதனால் நாளைய தினம் தவறாமல் முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க முருகன் ஆலயங்களுக்கு இந்த சிகப்பு நிற வஸ்திரத்தை வாங்கி கொடுங்கள். நீங்கள் வாழ்க்கையிலே எதிர்பாராத ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நிறைய பேர் சொல்றீங்க, வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், இது எப்பதான் எனக்கு தீரும்னே தெரியல அப்படின்னு நிறைய பேர் வாழ்க்கையில நாம நொந்துகிட்டு இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி முருகன் ஆலயத்திற்கு இந்த சிகப்பு நிற வஸ்திரத்தை வாங்கி கொடுத்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்ய செய்ய நம்மளுடைய கர்ம வினைகள் குறைந்து புண்ணியங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால முடிந்த வரைக்கும் முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.